அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ரேஷன் ஷாப்போட ரிசல்ட்டு DRB மூலமாக நமக்கு திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு வந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட் எந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா dindugal மாவட்டத்துக்கு அப்டேட் பண்ணிட்டாங்க. அண்ட் வந்து நெக்ஸ்ட்டு என்ன மாவட்டம் வரப்போகுது அப்படின்றத செக் பண்ண போகிறோம். லாஸ்ட் வந்து எப்படின்னா நான் வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிடணும் அப்படின்ட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டில் இருக்கிறவங்க அதுக்கு என்ன பண்ணால் நம்மளால் வேலைக்கு போக முடியும், அந்த டீட்டெயில்ஸையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே வாங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், drb ரிசல்ட் அப்படின்ட்டு ஓகே பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த drb ரிசல்ட்டில் இந்த link RCS government of Tamil Nadu இது ஜஸ்ட் டச் பண்ணிங்கன்னா இப்போ நமக்கு அப்டேட் ஆகிருக்கிற ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா dindugal அப்டேட் ஆயிருக்கா. இது வந்து 6th பிளேஸில் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் இந்த திண்டுக்கலை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜ்குள்ளே போகும். இந்த 3 டாட்ஸ் இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு திரும்பி ஒரே ஒரு டைம் ஹோம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெஃப்ரெஷ் ஆகிடும். இந்த ஹோம்னு கொடுத்த பிறகு நீங்கள் கீழே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா லிஸ்ட் ஆஃப் கரண்ட் நோட்டிஃபிகேஷனில் சேல்ஸ்மேனுக்கு ப்ரொவிஷ்னல் செலக்டட் லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க அண்ட் பேக்கர்ஸ்க்கு ப்ரொவிஷ்னல் செலக்டட் லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. இந்த சேல்ஸ்மேன் இருக்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு PDF open ஆகும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து serial number, application number, candidate name, date of birth, remark என்ன எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து எத்தனை பேருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 84 பேருக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பியூராக மெரிட் பேசிஸில் தான் எடுத்திருக்கு அப்படின்ற விஷயமும் சொல்லி இந்த ப்ரொவிஷனல் செலக்டட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வித் ஹெல்டுன்னு 2 கேட்டகரி கொடுத்துருக்காங்க. வித் ஹெல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பேருக்கு வந்திருக்கு. இந்த வித் ஹெல்டுன்றது வந்து நம்மளோட டாக்குமெண்ட்டில் ஏதாவது வந்து அவங்களுக்கு இன்னும் தேவைப்படுறதா இருக்கும், இல்லைனா ஏதாவது வந்து ப்ராப்பராக அப்ரூவ், ஐ மீன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ முன்னாள் இராணுவத்தினர் இல்லை ஆதரவற்ற விதவை அந்த மாதிரி ஏதாவது கேட்டகரி நம்ம போட்டு அந்த சூழ்நிலை இருக்கிறவங்க அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வந்து ஒரு சிலவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கி கொடுத்துருக்கணும். அந்த பெர்மிஷன் இல்லை அப்படின்றதுக்காக கூட வித்ஹோல்ட் பண்ணியிருக்கலாம். என்ன டாக்குமெண்ட் பெண்டிங் இருக்கோ அதை கண்டிப்பாக நீங்கள் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஓகே ஆகிடும். சரி, ஓகே. இப்போ வந்து இது வந்து சேல்ஸ்மேனுக்கான ரிசல்ட் பார்த்துட்டோம். தென் இப்போ வந்து பேக்கர்ஸ்க்கான ரிசல்ட்டு. இந்த பேக்கர்ஸ்க்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 பேருக்கு வந்திருக்கு. இதுலேயும் வந்து ஒரே ஒரு கேண்டிடேட்க்கு மட்டும் வித் ஹெல்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவர் பேர் வந்து என்ராஜ். ஓகே, தென் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் நமக்கு அந்த வேக்கன்சி இருந்தது, எவ்வளோ ஃபில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நியர்லி வந்து பேக்கர்ஸ்க்கு வந்து கரெக்டாக தாங்க இருக்குது. பேக்கருக்கானது பார்ப்போம். இப்போது பேக்கர் வந்து பார்த்திங்கன்னா இந்த PDF touch பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 12 வேக்கன்சி தான் இருந்திருக்கு. ஓகேங்களா, பேக்கருக்கு கரெக்டாக வந்து 12 பேர் ரிசல்ட்டு, அதில் ஒன்று மட்டும் வித்ஹெல்ட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த Salesman result வந்து பார்த்திங்கன்னா 51 பேருக்கு தான் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. நமக்கு செலக்ட் பண்ண கேண்டிடேட்ஸ் வந்து 84 கேண்டிடேட்ஸ் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம், நெக்ஸ்ட்டு வேறு எந்த டிஸ்ட்ரிக் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வந்தது. ராணிப்பேட்டை அப்படி இல்லைன்னா செங்கல்பட்டு ரீஜனுக்கு ரிசல்ட் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தென் தேர்டு ஒரு விஷயம் நம்ம என்ன பார்க்க போகிறோம், நான் வந்து இந்த கூட்டுறவுத்துறையில் ஏதாவது ஒரு டிவிஷனில் வேலைக்கு போகணும். ஒன்று கூட்டுறவு சங்கத்தில், இல்லை வந்து ரேஷன் ஷாப்பில், இல்லை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சென்ட்ரல் cooperative பேங்க்கில், இல்லை ஸ்டேட் cooperative பேங்க்கில், இந்த கூட்டுறவுத்துறை, அங்கன்வாடித்துறை, இதில் வந்து சத்துணவுத்துறை, இந்த மாதிரி துறையில் வேலைக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிசிஎம்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, டிப்ளமோ இன் cooperative மேனேஜ்மெண்ட். அது வந்து நம்மளோட cooperative இன்ஸ்டியூட்ஸில் எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் மோஸ்ட் ப்ராபப்ளி ஒரு 27 28 டிஸ்ட்ரிக்ஸில் வந்து எடுத்துகிட்ருக்காங்க. அதனை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது. கூட்டுறவுத்துறையில் வேலைக்கு போகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயமும் நான் உங்களுக்கு இந்த நம்மளோட யூடியூப் சேனலான வந்து cooperative ஆஃபீஸர் அப்படின்ற சேனலில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்னென்ன விஷயம் இல்லை இதை பற்றி சொல்லுங்கள் சிஸ்டர், அந்த உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு தோணுதோ நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து ஐடியா இருக்கும். அண்ட் then வந்து இப்போ யாருன்னா அங்கன்வாடி இன்டர்வியூ போகிறதா இருந்தாங்கன்னா அவங்களுக்கான ஃபுல் டீட்டெயில்டு ஒரு 25 கொஷின்ஸ், இது வரையும் கேட்கப்பட்டிருக்க 25 இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு அந்த லிங்க்கும் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து அதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுதான் நம்மளோட சேனல். இதில் வந்து cooperative, பியூராக கோஆப்ரேட்டிவில் எப்படி வேலைக்கு போகிறது, இந்த எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க. யாருக்கு தேவையாக இருக்கோ அவங்களுக்கும் கொடுங்க. இப்போ நான் டெம்ப்ரவரி பேசிஸில் ஒர்க் பண்ணுறேன். நான் பெர்மனெண்ட் ஆகணுன்னா என்ன பண்ணணும், அதையும் அந்த மாதிரி விஷயத்தில் நிறைய விஷயம் நம்மளோட சேனலில் டிஸ்கஸ் பண்ணிக்கோம். டெஃபினட்டாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. Next அப்டேட்டோட உங்களை பார்ப்போம்.